உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
சுங்கை பாக்காப் வாக்காளர்களின் மனக்குறை களைவது எப்போது? என் மண் என் மக்கள் தியாகராஜ். சுங்கை பாக்காப்பின் வாக்காளர்கள் தேர்தல் வெப்பநிலை பொதுவாக உறைபனிக்கு குறைந்துள்ளது. மக்கள் பிரதிநிதிகளும் சுங்கை பாக்காப் வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் உள்ளூர் பிரச்சனைகள் இன்னும் சூடாகவே உள்ளன. இந்த பகுதி வாக்காளர்கள் ஆகிய எங்களின் கதி என்ன? குண்டும் குழியுமான சாலை பிரச்சனைக்கு கூட நடவடிக்கை இல்லை. ஒரு அனுதாப நிலையை பதிவேற்றும் போது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் அந்த ஆபத்தான ஓட்டையின் காரணமாக உயிர் இழக்கும் வரை காத்திருக்க வேண்டுமா? நாம் எந்த யுகத்தில் இருக்கின்றோம்? எளிய விஷயங்களை கூட தீர்க்க முடியாது. உங்களுக்கு வாக்களித்து வாக்காளர்கள் எதிர்க்கட்சிகள் ஒன்றும் செய்ய முடியாமல் தவிப்பதை சாக்காக பயன்படுத்தாமல் இருப்பது பரிதாபம். இந்த பிரச்சனையை தீர்க்க ஜே கே ஆர் பொதுப்பணி அமைச்சுக்கு கடிதம் அனுப்பினால் கூட தீர்ந்துவிடும். எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் சுங்கை பாக்காப் வாக்காளர்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற நிபந்தனையுடன் எங்கள் சொந்த செலவில் இந்த ஓட்டையை மூடுவோம். தனி நபர் வேலையின் முடிவுகளை பொருட்படுத்தாமல் அரசியல் நம்பிக்கைகள் காரணமாக நாம் தேர்ந்தெடுத்ததன் விளைவு இதுவாகும். பிறகு வருவதற்கு முன் முதலில் படிப்போம் என்று சுங்கை பாக்காப் நதியின் குரல் என பதிவு செய்தார். என்மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன். கிரீன் டவுன் கிளினிக்கில் எய்ட்ஸ் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். உலக எய்ட்ஸ் எச்ஐவி தினத்தை முன்னிட்டு இங்குள்ள கிரீன் டவுன் கிளினிக்கில் கண்காட்சி, பரிசோதனை, விழிப்புணர்வு நிகழ்வு டாக்டர் பரந்தாமன் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. எய்ட்ஸ் நோயில் பாதிக்கப்பட்டவர்கள் கிளினிக்கில் சிகிச்சை, ஆலோசனை பெறலாம் என்று பேராக் மாநில சுகாதாரம், ஒற்றுமை, மனிதவளம் மற்றும் இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார். தற்போது அறுபத்தி ஒன்பது ஆயிரம் பேர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கடந்த ஆண்டு மூவாயிரத்து நூற்றி எழுபது பேர் இந்நோய்க்கு ஆளானதாகவும் ஆய்வுகள் காட்டுகின்றன. பாலியல் பிரச்சனையில் சிக்கும் தனிநபர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறும் ஆலோசனை பின்பற்றுவது நோயிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள உதவும். ஏதேனும் நோயால் பாதிக்கப்படும் அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை பார்க்க வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தற்காலிகமாக அனுமதிப்பதற்கு இணக்கம் தெரிவித்தது யு ஐ டி எம். இருதய அறுவை சிகிச்சை முதுகலை நிபுணத்துவ படிப்புக்கு தற்காலிக அடிப்படையில் சேர்ப்பதை மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முன்னாள் தலைவர் இப்ராஹிம் ஷா அபு ஷா வரவேற்றார். நாடு முழுவதும் உள்ள பொது மருத்துவமனையில் பதினான்கு இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. மலேசிய மருத்துவ சங்கம் இந்த துறையில் நிபுணர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பற்றாக்குறையின் மத்தியில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு அதன் இருதய அறுவை சிகிச்சை முதுகலை நிபுணத்துவ படிப்பை தற்காலிகமாக திறப்பதன் மூலம் பொது சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்குமாறு யு ஐ டி எம் ஐ வலியுறுத்தியது. அதனை ஏற்றுக்கொண்டு தனது இருதய அறுவை சிகிச்சை முதுகலை நிபுணத்துவ படிப்புக்கு பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களை தற்காலிகமாக ஏற்றுக்கொள்வதாக யு ஐ டி எம் அறிவித்தது.
மனநல பாதிப்பு தொடர்பாக சட்ட ஆலோசனை கண்டறியும் பிரதமர் துறையின் ஜே பி எம் சட்ட விவகார பிரிவு மூலம் மனத்திறன் சட்டத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் தொடங்கியுள்ளதாக எம் குலசேகரன் கூறினார். மலேசியாவில் அமலாக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மனநலச் சட்டம் தற்போது மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களின் விவகாரங்கள் மற்றும் சொத்துக்களை கவனிக்க ஒரு குழுவை நிறுவுவதற்கு நீதிமன்றம் அனுமதிக்கிறது. முன்மொழியப்பட்ட மனநல குறைபாடு சட்டம் மனநல குறைபாடு ஏற்படுவதற்கு முன் முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் இந்த சிக்கலை சமாளிக்கும். இந்த சட்டம் மிகவும் அவசியமாகும். இது தொடர்பான கொள்கைகள் பங்குதாரர்களுடன் அரசாங்கம் ஒரு சந்திப்பை நடத்தும். எதிர்காலத்தில் அந்த கொள்கைகளை செயல்படுத்துவது குறித்து விரிவாக மாநில அரசுகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்படும் என்று எம் குலசேகரன் கூறினார். தீவிர சித்தாந்தங்களில் வேரூன்றி இருந்தவர்கள் உளுத்திராம் காவல் நிலையத்தை தாக்கிய நபரின் குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேர் பாதுகாப்பு குற்றங்கள் சிறப்பு நடவடிக்கைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு சொஸ்மாவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டதை inspector general of police Razarudin கூறினார். பத்தொன்பது வயது முதல் அறுபத்தி இரண்டு வயதுடைய ஐந்து பேர் தடுப்பு காவல் உத்தரவு முடிவடைந்த நிலையில் சொஸ்மாவின் கீழ் மீண்டும் கைது செய்யப்பட்டனர். ரடின் ரோமியுலா, ரடின் இம்ரான் என்ற அடையாளம் காணப்பட்ட தாக்குதலை நடத்தியவர்கள் தென்கிழக்கு ஆசிய பயங்கரவாத அமைப்பான ஜமாஅ இஸ்லாமியாவுடன் தொடர்புடையது. ரடினின் தந்தை பயங்கரவாத குழுவுடன் கடந்த கால தொடர்பை அடிப்படையாக கொண்டது என்று கூறினார். இருப்பினும் விசாரணைக்கு பிறகு நாற்பத்தி ஏழு சாட்சிகள் எங்கள் தரவுகளின்படி ரடின் ஜமாஅ இஸ்லாமியாவுடன் எந்த தொடர்பும் இல்லை. ராடினின் தந்தை குடும்பத்தினரை மற்றவர்களிடமிருந்து தனிமைப்படுத்தி கொண்டதாகவும் அவரது குழந்தைகள் பள்ளியில் சேர்க்கவில்லை, அவர்கள் தீவிர நம்பிக்கை மற்றும் சித்தாந்தங்களில் வேரூன்றி இருந்ததாகவும் அக்கம் பக்கத்தினர் போலீசாரிடம் தெரிவித்தனர்.
நம்முடைய தம்பி கணபதி அவர்கள் இன்றைக்கு இணையம் அல்லது சமூக வலைத்தளங்கள் என்றெல்லாம் இன்றைக்கு பெரிய அளவில் உருவாகி வந்திருக்கின்றது. ஆனால் இவர் இது பற்றி சிந்திக்கிற காலகட்டத்தில் இது போன்ற இணையதளங்கள் வலைத்தளங்கள் எல்லாம் மிக மிக அரிதாக இருந்த காலகட்டம். அந்த சிந்தனை தோன்றிய காலகட்டத்திலேயே ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்க முடியும் என்பதை பத்தா பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அமுல்படுத்தியவர், அதை செயலாக்கப்படுத்தியவர் சகோதரர் கணபதி அவர்கள். இன்டர்நெட் இணைவது, உள்ளங்கைக்குள் கொண்டு வருவது என்றெல்லாம் விவாதித்து விவாதித்து கடைசியாக இணையம் என்ற வார்த்தையை சொன்னவர் ராஜகுமாரன். அந்த ராஜகுமாரன் என்னிடம் சொன்னார், ஒரு நாள் இவருடைய நிகழ்ச்சிக்கு நான் போவதற்கு முன்பு சொன்னார், அந்த பையன் இந்த பத்திரிகை துறையில, அதாவது இணைய துறையில அவனுக்கு கொஞ்சம் பொருளாதார வசதிகள்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல இடத்துக்கு வருவான், அவனுக்கு அந்த சிந்தனை இருக்கு, அந்த பார்வை இருக்கு அப்படின்னு ராஜகுமாரன் சொன்னார். அவர் வருவாரு, அவர் வர்றதா நினைச்சு அவரே வந்து ஆசீர்வதிப்பார். அந்த அளவுக்கு.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.